Hi, hello, வணக்கம். Welcome to Anjana Subi audio novels YouTube channel. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை எழுத்தாளர் அஞ்சனா சுபியின் மீண்டு வந்த சிலையே. இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்க Anjana Subi audio novels YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டு வந்த சிலையே கதையின் குரலாய் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். அத்தியாயம் 14. அவ்விருவரது வாளும் மோதிக்கொண்ட ஓசையில் அந்த கானகமே கிடுகிடுத்தது. வீரத்தையும் துணிவையும் ஒருங்கே சுமந்தவளின் வாழ்வீச்சில் அசந்து போனான் பிறைசூடன். அவளை ஆழ்ந்து ஆராயும் நோக்குடன் இடுங்கிய அக்கள்வனின் கண்களில் ஒருவித பிரமிப்பை கண்ட மீனாட்சியின் இதழ்கள் ஏளனமாக வளைந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் மிக துல்லியமாக வாளை கொண்டு அவனது வலது மார்பை பதம் பார்க்க கிழிந்த ஒரு பக்க ஆடையை மீறி குபுக்கென குருதி பீரிட்டது. அப்போதும் அமைதியான முகத்துடன் நிதானமாக தன் மேலாடையை களைந்தவனின் எக்கை ஒத்த திண்ணிய மார்பில் வினாடிக்கும் அதிகம் விழிகளை பதித்தவள் கண்கள் மின்னம் மீண்டும் தன் தாக்குதலை தொடர்ந்தாள். எதிரியின் கையில் சுழலும் கத்தி ஒன்றை கண்முன் வலம் வர அதன் வீச்சில் சிக்காமல் தப்புவது மட்டுமே குறியாக செயல்பட்டவன் அதுவரை அவள் தாக்குதல்களை தடுத்து கொண்டு மட்டுமே இருந்தான். அவள் கையில் இருக்கும் வாளை தட்டி எறிவதில் கவனம் செலுத்தியவன் வீர வெறி மிகுந்த வினாடிக்கும் கீழ் தாமதிக்காது சாதுரியமாக அவளது வலது கரத்தை பற்றி முறுக்கி, எதற்கும் முதல் முறை உண்டு என கற்றுத் தந்ததற்கு நன்றி இளவரசி என மொழிந்து ஒரு சுழற்று சுழற்றி தன் வலிய உடலோடு அவளது முன்புறம் மோது நிற்க செய்தான். தன்னை மார்புக்குள் அழுத்திக் கொண்டு நின்றவனின் வன்மையில் செங்கொழுந்தாக சிவந்த மீனாட்சியின் செவியோரம், பொன்மான் என கொண்டோம் பெண்ணுழுவை என புரிந்து தெளிந்தோம் தேவி என்று கரகரப்பான குரலில் கிசுகிசுத்தான் ஆடவன். உடலோடு உரச நின்று தனக்குள் அலை அலையாய் விவரிக்க முடியாத அக்னி ஜுவாலையை முட்டிக்கொண்டிருக்கும் பெண்ணவளின் மார்பு சேலை அவன் நெஞ்சில் வடித்த குருதியில் நனைந்து பிசுபிசுத்தது. அதை முகத்தில் எந்த உணர்வும் காட்டாது பார்த்திருந்த பிறைசூடனின் முகமூடியை தன் இடது கையால் இழுக்க முயன்றவளின் எண்ணம் அறிந்தது போல அவளை சரளென விலக்கி தள்ளினான். அவனது சொல் செயல் இரண்டும் தந்த ஆத்திரமும் அகங்காரமும் கண்ணை மறைக்க தன் சேலையின் மறைவில் இருந்த குருவாளை கண் பொழுதில் உருவி அவனை நோக்கி வீச கையை ஓங்கிய பெண்ணை தடுத்தது மீனாட்சி என்ற மந்தாகினியின் அதட்டல். குருவாளை ஓங்கிய கரம் அந்தரத்தில் அசைவற்று நிற்க கண்களால் அவளிடம் உரையாடிய மந்தாகினியின் கெஞ்சல் மொழியில் கவனம் சிதறி தயங்கியவளின் நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டான் மாயவன். இரையை கவ்வும் வேங்கையாக பாய்ந்து வந்து அவள் இரு கரங்களையும் அசைக்க முடியாதபடி பற்றி பின்புறமாக கட்டி தூக்கி தன் தோளில் சுமந்தபடி தன் புரவி நோக்கி நடந்தான் அக்கள்வன். அடுத்த அரை மணி நேரத்தில் மீனாட்சியின் படைவீரர்களிடமிருந்து கையகப்படுத்திய ஆயுதம், பொன், பொருள் என அனைத்தும் வாரி சுருட்டியபடி அவன் கூட்டத்தாருடன் மாயமானான் பிறைசூடன். கள்வனவன் சிறையெடுத்து செல்வது தெரிந்தும் அவனுடன் எந்த ஆர்ப்பாட்டமுமின்றி புரவியில் பயணமானாள் மீனாட்சி. அவள் முரண்டு பிடித்து தன்னை விடுவித்துக் கொள்ள முயலாதது பிறைசூடனை சந்தேகத்தில் ஆழ்த்த புரவி மேல் தொங்கிய நிலையில் கிடத்தப்பட்டவள் யாரும் அறியாமல் மந்தாகினியை பார்த்து ஒரு மர்ம புன்னகை உதிர்த்து தலையசைத்து விடை பெற்றாள்.
அவர்கள் சென்ற சிறிது நேரத்தில் அந்த பக்கம் வந்த வழிப்போக்கர்களின் உதவியுடன் விஜயகுமாரனும் அவனது காவலாளிகளும் தங்களின் கைக்கட்டுகளை விடுவித்துக் கொண்டனர். இவ்விஷயம் மட்டும் வெளியே கசிந்தால் பெண் பிள்ளையை ஒழுங்காக பாதுகாக்க இயலாதவனெல்லாம் நாளை அரியணை ஏறினால் மக்களை அந்நிய படையெடுப்பிலிருந்து எப்படி காப்பாற்றுவான் என்று உமிழ்வார்களே என அஞ்சினான் விஜயகுமாரன். இந்த பேரிழுக்கில் இருந்து தப்பிக்க எத்தனைத்தவன், புறப்படுங்கள், அந்த கள்வர்களின் சிரத்தை கொய்து மண்ணில் வீழ்த்திவிட்டு இளவரசியை மீட்டு வாருங்கள் என தன் படையினரிடம் வீராவேசத்துடன் முழக்கமிட்டான். அது சரி, சோலை மலையை வசிப்பிடமாக கொண்டவனை அவ்வளவு எளிதில் கண்டுபிடிக்க முடியுமா என்ன? அந்த மலைமுகடு அந்த கள்ளழகர் பெருமானுக்கு மட்டுமல்ல, இந்த கள்வனுக்கும் வாஸ்தலமாயிற்றே. தொலைந்தவரை தேடினால் கிடைப்பார்கள், மறைந்து கொண்டிருப்பவரை தேடினால் எப்படி கிடைப்பார்கள்? இது புரியாது அடுத்த 4 நாழிகை பொழுது இளவரசி மீனாட்சி தேடி களைத்து தோல்வியை தழுவினான் விஜயகுமாரன். மின்னலென பறந்து புரவியின் கடிவாள கயிறை இடது கையால் பிடித்திருந்தவன் கொஞ்சம் தன் வேகத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தபடி எந்த எதிர்ப்பும் காட்டாது பெட்டி பாம்பாய் அடங்கியபடி தன்னுடன் வந்து கொண்டிருந்தவளை சந்தேக கண் கொண்டு நோக்கினான். உடன் வந்த பெண்ணவளின் பளீரிட்ட மென்னிடையில் சொருகியிருந்த சொருக்குப்பை புரவியின் தாள லயத்துக்கு ஏற்ப குலுங்கி ஆண்மகனின் கவனத்தை ஈர்த்தது. கணம் தாங்காது லேசாக வாயை பிளந்த பையினுள் ஏதோ மினுமினுப்பாக வெளியே தெரிந்தது. அதை கண்டவன் தயங்கி நின்றதெல்லாம் ஒரு நிமிடம்தான். நொடிக்கு குறைவான நேரத்தில் இடது கையால் சேணத்தை இயக்கியவன் வலது கையால் அவள் பின்னங்கழுத்தில் இருந்து மூளைக்கு செல்லும் ஒரு வர்ம புள்ளியை அழுத்தி அவளை மயக்கத்தில் ஆழ்த்தி அந்த சுருக்கு பையை கைப்பற்றி இருந்தான். சற்று தூரத்தில் பல அருவிகளையும் சுனைகளையும் தனக்குள் அடக்கி ஓங்கு உயர் மலையத்து உயர்ந்தோன் தொழுது சிந்தையில் அவன் தன் சேவடி வைத்து வந்தனை மும்மறை மலை வலம் செய்தால் நிலம் பக வீழ்ந்த சிலம்பாற்று அகந்தலை என்று சிலப்பதிகார பாடல் புகழ்ந்த சிலம்பாறு வெள்ளியை உருக்கி ஊற்றியதைப் போல கொட்டி கொண்டிருந்தது. அந்த கரடுமுரடான மலை அடுக்குகளில் ஹோ என பேரிரைச்சலுடன் பாய்ந்த நீர்வீழ்ச்சியின் முன்னர் நின்றது பிறைசூடனின் புரவி. நம் இடம் வந்துவிட்டோம், இனி பயமில்லை, நான் அழைக்கும் வரை இளைப்பாறிக்கொள் கருப்பா என தன் புரவியிடம் பேசியவன் இன்னும் மயக்கம் தெளியாத மீனாட்சியை தாங்கியபடி குதிரையிலிருந்து இறங்கினான். தான் சிறையெடுத்து வந்த கட்டழகியின் உடுப்பு நெகிழ அவன் நேத்திரங்கள் தரிசித்த அங்க லாவண்யங்களைக் கண்டு பிறைசூடனுக்குள் இதுவரை அனுபவித்திடாத உணர்வு. சுயநினைவு இன்றி கிடக்கும் பெண்ணை கண்களால் தீண்டுவதும் பாவம் என தன் சிந்தை பயணித்த திசைக்கு கடிவாளமிட்டவன் அந்த கொட்டும் அருவியின் மறைவில் அமைந்திருந்த பெரிய செங்குத்தான பாறைகளின் இடுக்கில் கால் பதித்து நடக்க ஆரம்பித்தான். அந்த பாறை இடுக்குகளில் அருவி நீர்க்கசிவால் இடறி விழும் அபாயம் உண்டு. அப்படி விழுந்தால் அந்த அருவியில் கலந்து வைகுண்ட பிராப்தி அடைவது திண்ணம். ஆனாலும் ஒரு தோளில் அந்த ஏந்திழையை தாங்கியபடி அனாயசமாக தாவி நடந்த அந்த புஜபல பராக்கிரமசாலிக்கு உயிர் பயம் என்பது அறவே இல்லை போலும். ஆதவன் இளைப்பாற எண்ணி தன் வெப்பத்தை தணித்துக் கொண்டிருந்த அந்தி வேளை சுற்றும் முற்றும் பார்த்தவன் அந்த மாலை மயங்கிய நேரத்தில் ஒரு மறைவான பொந்துக்குள் இருந்து தீப்பந்தம் ஒன்றை எடுத்தான். மற்றொரு பாறை இடுக்கில் வைத்திருந்த சின்ன எண்ணெய் கொப்பரையில் அதை நனைத்து தீ மூட்டினான். குப்பென பற்றி எரிந்து ஒளிரும் தீப்பந்தை ஒரு கையில் ஏந்தியவன் தோளில் துஞ்சிய பெண்ணுடன் மேலும் முன்னேறி அந்த நீர்வீழ்ச்சிக்கு மறைவில் அமைந்திருந்த இருட்டான குகையில் நுழைந்தான். குகையின் உள்பகுதியை அடைந்ததும் அவளை ஒரு கல்மேடையில் படுக்க வைத்தவன் முகத்தை வேறுபுறம் திருப்பியபடி அவள் ஆடைகளை திருத்தி விட்டான். அச்சமயம் திடீரென்று தான் கைப்பற்றிய சுருக்கு பையை நினைவு கூர்ந்தவன் தன் ஆடையின் உட்புறமிருந்து அதை வெளியில் எடுத்து பிரித்து பார்த்தான். அதில் இருந்த தங்க கட்டியும் மாணிக்கங்களும் கண்ணை பறிக்க ஒருமுறை மீனாட்சி ஆழ்ந்து பார்த்தவன் தன் தலையை உதறியவாறு அதை மீண்டும் பத்திரப்படுத்தி கொண்டான். மேலும் பெண்ணவள் எழுந்ததும் பயந்து விடாதபடி ஆங்காங்கே தீப்பந்தத்தை ஏற்றி வைத்துவிட்டு மாற்று குகை பாதை மூலம் மற்றொரு கிளை அருவிக்கரையை அடைந்தான். அந்த அருவிக்கரையில் சொல்லிகளால் தீமூட்டி அமர்ந்தவனின் மனதில் புதிதாக ஒரு காதல் தீ கனன்று கொண்டிருந்தது. இதுவரை போராட்டம், புரட்சி என நாட்டு மக்களின் நலனை மட்டும் சுவாசமாக கொண்டவனின் சிந்தையை நிறைத்திருந்தாள் அவன் குகைக்குள் சிறை வைத்திருந்த பைங்கிளி. அவளை பிணையாக்கி வீரப்பனின் அரசிடம் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற கேட்க எண்ணியவனை, நீ அவளை சிறையெடுக்க அது மட்டும்தான் காரணமா என கைகொட்டி சிரித்தது அவன் மனசாட்சி. தை தை என சலங்கை கட்டி ஆடிய காரிகையின் எண்ண ஓட்டங்களை தன் முன்னர் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கும் தீயிலிட்டு பொசுக்க முனைந்தவன் அந்த ஜுவாலையின் ஒப்பனையில் உலர்ந்த எழில் பிம்பத்தைக் கண்டு திடுக்கிட்டான். தன்னை ஆட்டி வைக்கும் சிந்தனையிலிருந்து விடுதலை பெறும் நோக்குடன் தன் வாளை சுழற்ற ஆரம்பித்தான் காளை. அவன் வாள் சுழற்றிய வேகத்தில் வாயு பகவானும் தன் வீச்சை குறைத்து கொண்டார். ஆனால் என்ன செய்தும் அவனது மனக்கிலேசம் மட்டும் மட்டுப்பட்டதாக தெரியவில்லை. இருந்தும் இடைவிடாமல் தன் பயிற்சியை தொடர்ந்தான் பிறைசூடன். நல்ல ஆழ்ந்த மயக்கத்தில் இருந்தவளின் செவியில் சலசலவென பாய்ந்தோடும் அருவியின் சத்தம் தீண்டி அவள் நித்திரையை கலைத்தது. உடல் முழுக்க பரவிய சில்லென்ற ஈரக்காற்றில் ரோம கால்களெல்லாம் சிலிர்த்து நிற்கவும் மெல்ல தன் நயன தோகைகளை பெரும் முயற்சி செய்து பிரிக்க முயன்றாள் மீனாட்சி. கண்கள் தீயாய் எரிய முயன்று தன் விழிகளை சுழல விட்டவளின் பார்வை தன் சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தது. விழுக்கென்று எழுந்து உட்கார்ந்தவள் இம்மையும் புரியாத மறுமையும் தெரியாது தவித்ததெல்லாம் ஒரு நிமிடம்தான். அடுத்த நொடி குகைக்குள் ஏற்றியிருந்த தீப்பந்தத்தை கையில் ஏந்தியபடி மொத்த குகையையும் சுற்றி வந்தாள். ஒரு பக்கம் உடைவாள், குறுவாள், வேடுவர்கள் உபயோகிக்கும் வில்லம்புகள், ஈட்டி, கேடயம் என்று பல ஆயுதங்கள் குவிந்து கிடந்தது. மற்றொரு புறம் வரிசையாக அணிவகுத்திருந்த பெரிய பெரிய மரப்பேழைகள் அவளை ஈர்க்க தன் சக்தி முழுவதையும் திரட்டி அரும்பாடுபட்டு ஒரு பேழையை மட்டும் திறந்தாள். அதனுள் இருந்த பொற்காசுகளும் வைர வைடூரிய ஆபரணங்களும் அந்த தீப்பந்த ஒளியில் தகதகத்தது. அவை அனைத்தும் அவர்கள் கொள்ளை கொண்ட பொருட்களாக இருக்க வேண்டும் என்று யூகித்தவள் அப்பேழையை மூடிவிட்டு நகர்ந்தாள். நீர்வீழ்ச்சிக்கு நடுவில் அமைந்த குகை ஆதலால் நீரின் குளுமை ஊடுருவிய பாறைகளின் சில்லிப்பு குளிர் எடுக்க செய்தது.
தன்னை சிறையெடுத்த கள்வன் எங்கு சென்றான் என கண்களை சுற்றிலும் சுழல விட்டவளுக்கு அப்போதுதான் ஆடைக்குள் தான் மறைத்து வைத்திருந்த மாணிக்க பரல்களும் ஸ்வர்ண கட்டியும் நினைவுக்கு வந்தது. அதை காணாத திடுக்கிட்டவளுக்கு இது அனைத்தும் தன்னை சிறையெடுத்தவனின் வேலையாகத்தான் இருக்க வேண்டும் என புரிந்து தெளிந்தாள். குகையின் ஒரு மூலையில் சில ஓவியங்கள் பாதி முடிந்த நிலையிலும் இன்னும் சில முற்று பெற்றும் இருந்ததைக் கண்டு, பலே பலே, கள்வனாக இருந்தாலும் ரசனை மிகுந்தவன்தான் போல என தன்னை கடத்தியவனுக்கு மனதில் பாராட்டு பத்திரம் வாசித்தாள். அனைத்தையும் பார்வை செய்தபடி நடந்தவள் எதேச்சையாக ஒரு பக்க பாறையின் மீது கையை ஊன்ற அப்பகுதி அளவுக்கு அதிகமாக சில்லிட்டது. புலன்கள் அனைத்தும் விழித்து கொள்ள அந்த பாறையின் மீது தன் செவி சாய்த்தவளின் காதை பிளந்து கொண்டு கேட்டது நீரின் இரைச்சல் சத்தம். அதில் ஆச்சரியம் அடைந்தவள் தீப்பந்த ஒளி கொண்டு அப்பாறையை கூர்ந்தாள். அது வெளியே செல்வதற்கான மாற்றுப்பாதையாக இருக்கலாம் என யூகித்தவள் கணம் அவ்வளவாக இல்லாத அந்த கற்பாறையை மெல்ல அகற்றினாள். கும்மிருட்டாக காட்சி தந்த பாதையில் ஒரு வாளையும் தீப்பந்தத்தையும் துணை அழைத்து கொண்டு நடந்தாள். சற்று தூரம் நடந்தவளின் காதில் இப்போது நீரின் பேரிரைச்சல் சத்தமாக கேட்கவும் வெளிப்பாக தன் எட்டுகளை எடுத்து வைத்தாள். பாதையின் முடிவில் புதர் மண்டி கிடக்க அதை வாள் கொண்டு அப்புறப்படுத்திவிட்டு வெளியேறியவளை வரவேற்றது அச்சிறிய அருவி. திரும்ப தான் கடந்து வந்த சுரங்கப்பாதையை வெளியிலிருந்து பார்த்தவளுக்கு அது ஒரு புதர் போல தெரிந்தது. அப்போது ஒரு நாகப்பாம்பு சரசரவென வேகமாக அந்த புதருக்குள் புகுந்து செல்லவும் மீனாட்சியின் புருவம் ஒரு முறை உயர்ந்து தாழ்ந்தது. புதர் மண்டிய இடங்களில் கொடிய விஷ ஜந்துகள் பதுங்கி வாசம் செய்யலாம் என்பதால் முயன்றவரை மனிதர்கள் தவிர்க்க முயலவர் என்பதறிந்து சாதுரியமாக சுரங்கம் அமைத்தவர்களை எண்ணி மீனாட்சியால் பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. ஒரு ஆழ்ந்த மூச்செடுத்து தன்னை சமன் செய்தவளின் கண்களில் பட்டது அக்காட்சி. சற்று தூரத்தில் இடைக்கச்சையும் தலப்பாகை முகமூடி அணிந்த உருவம் ஒன்று மிக ஆக்ரோஷமாக தன் வாளை காற்றில் சுழற்றி கொண்டிருந்தது. பார்க்க கற்பாறை போன்றதொரு ஓங்கு தாங்கான தேகம். மலை வாசமும் வெயிலும் அவன் திராவிட நிறத்தை மேலும் மங்க செய்திருந்தது. பயிற்சியின் நிமித்தம் அவன் உடலில் இருந்த ரோமங்கள் எல்லாம் வியர்வில் குளித்து கதிரொளியில் மின்னக் கண்டாள் மாது. அவனை கூச்சமின்றி வெறித்தவளின் பார்வை உணர்ந்தது போல துள்ளி குதித்து சுழற்றிய வாளின் முனை நேராக அவள் குரல் வளையில் படுபடி நின்றான் பிறைசூடன். திகைத்து நின்றவள் சுதாரிக்க அவகாசம் தராது அவள் வெண்சங்கு கழுத்தை முத்தமிட்டவனின் வாளின் அழுத்தம் கூடியது. அவன் செயல் கண்டு உயிர் பயம் என்பது கிஞ்சித்தும் இல்லாமல், என் புடவை மறைவில் வைத்திருந்த சுருக்கு பை எங்கே என கலவரத்தை சுமந்த கைகளுடன் நின்றவளை வினோதமாக பார்த்தான் பிறைசூடன். தன் வாள் தந்த அழுத்தத்தில் அதன் கூர்முனை உரசி அவள் கழுத்தில் உதிரம் வரவும் அவன் நெஞ்சில் சுரீரென்ற வலி உண்டாவதைக் கண்டு திகைத்தான் அந்த கள்வன். இரத்தம் கசிந்த போதும் ஒருவித முகசுணக்கத்துடன் ஏறி இறங்கிய அவளின் தொண்டைக்குழியின் அசைவை அங்குலம் அங்குலமாக தன்னை மீறி பார்த்து கொண்டு இருந்தான். ஒரு பாளையத்தின் இளவரசி தன்னை கடத்தி வந்தது எண்ணி கலங்காமல் கேவலம் தங்க கட்டியையும் மாணிக்க பரல்களையும் நினைத்து சஞ்சலம் அடைகிறாளா என்றவனின் குரலில் கசப்பு விரவி இருந்தது. உன்னை சொல்லி தவறில்லை, நீ வளர்ந்த இடம் அப்படி என தொடர்ந்தவனின் இகழ்ச்சியில், என் ரிஷி மூலத்தை பிறகு ஆராய்ந்து கொள்ளலாம், என்னிடமிருந்து எடுத்த சுருக்குப்பையை முதலில் தாருங்கள் என்ற மீனாட்சி தன் காரியத்தில் கண்ணாக இருந்தாள்.
எக்கின் உறுதியுடன் அசைந்து கொடுக்காது நின்றவனிடம், அது கண்ணகி அம்மனுக்கு கோயில் எழுப்பும்போது அவளுக்கு கால் சிலம்புகள் செய்ய வைத்திருந்தவை. தெய்வ காரியங்களில் விளையாட்டு வேண்டாம் என்றவளின் இறுதி வார்த்தைகளில் இருந்த அலைப்புறுதலை உணர்ந்த பிறைசூடன் ஹா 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 என வயிற்றை பிடித்து கொண்டு பெருங்குரல் எடுத்து நகைத்தான். அவள் பேச்சில் என்ன கோயிலா என இகழ்வாக வினவியவன் தொடர்ந்து, வரி என்ற பெயரில் கொள்ளையடிக்கும் மக்கள் பணத்தில் கோயில் எழுப்புவதால் என்ன பயன்? மக்களின் பசியையும் பிணியையும் அந்த தெய்வம் வந்து தீர்க்குமா என காட்டமாக வினவியவனின் வார்த்தைகள் ஆழலில் அமிழ்ந்து வந்தது. நம்மை படைத்தவனுக்கு யாருக்கு எவ்வளவு படி அளக்க வேண்டும் என்று கட்டாயம் தெரியும் என உரைத்தவளின் பதிலில் இரு பொருள் தொனித்ததோ? அதை கேட்ட பிறைசூடனும் விடாமல், அதனால்தான் கொடுங்கோல் ஆட்சி செய்து அடக்குமுறையை கையாளும் உன் மாமனையும் அவனை சேர்ந்தவர்களையும் இன்னும் விட்டு வைத்திருக்கிறதோ உன் தெய்வம் என கேட்டு பாவை அவளை சற்று தடுமாற வைத்தான். மேலும், கல்லில் கலநயத்தை காட்டி மனித உருவத்தை மிகைப்படுத்தி வடித்து இறைவனாய் மாற்றியதுமல்லாமல் அதற்கு பொன்னும் பொருளும் வாரி இறைக்கும் உங்கள் மூடத்தனத்தை நினைக்க நினைக்க நகைப்புதான் வருகிறது என்று தன் போக்கில் பேசியவன் அவளை எள்ளலாக நோக்கி, ஏன் இளவரசி, பூசலார் போன்று மனதில் கோயில் கட்டி வழிபட்டால் உங்கள் கண்ணகி அம்மன் அருள் பாலிக்க மாட்டாளோ என இடக்காக வினவினான். தேவி இளவரசி ஆனதை மனதில் குறித்து கொண்டவளின் பொறுமை முற்றிலும் பறிபோனது. வேகமாக அவனை நெருங்கி தோள் பற்றி திருப்பியவள், அருவமாக எங்கும் நிறைந்திருக்கும் சக்திக்கு புறங்கோயில் தேவையில்லைதான். ஆனால் அது முக்காலமும் உணர்ந்த ஞானிகளும் ரிஷி முனிகளுக்கும் மட்டுமே. சாதாரண வாழ்வு வாழும் மனிதர்களுக்கு இறை சக்தி ஒரு இடத்தில் ஒரு உருவத்தில் கட்டாயம் தேவைப்படுகிறது என்று உரைத்தவள் தொடர்ந்து, மனதில் கட்டினால் நான் மட்டும்தானே வழிபட முடியும். இதுவே புறத்தே ஆலயம் கட்டினால் எம் மக்கள் அனைவருக்கும் அனுதினமும் அந்த தெய்வத்தை தொழும் பாக்கியம் கிட்டுமே என்றவளது முகம் சலனமற்று காணப்பட்டது. தன் முன்னர் கண்களில் அவநம்பிக்கையை தேக்கி நின்றவனை நெருங்கியவள், முதலில் நம்பிக்கை வைத்து உங்களை ஒப்புக் கொடுங்கள். நம்பிக்கை இல்லாத எந்த விஷயமும் உம்மை போன்ற நாத்திகர்களுக்கு அறிவீனமாகத்தான் தெரியும் என்றாள். வார்த்தைக்கு வார்த்தை பதிலடி தந்த காரிகையின் தகிக்கும் உஷ்ண பார்வையில் பிறைசூடன் பஸ்மமாகாமல் இருந்ததுதான் ஆச்சரியம். எது நம்பிக்கை? அதிகார வர்க்கத்தால் வாழ்வு இழந்த பதின்பருவ குழந்தையை தெய்வமாக்கி கோயில் கட்டி கையில் சிலம்பை திணிப்பதா உங்கள் நம்பிக்கை என அப்போதும் விடாது அவளை குத்தியவனுக்கு பதில் உரைக்க வாய் திறந்தவளை இடையிட்டது, பிறைசூடா, என்ன காரியம் அது என ஓங்கி ஒலித்த குரல். குரல் வந்த திக்கில் திரும்பி பார்த்தவளை நோக்கி வேகநடை பயின்று ஒரு இளைஞனுடன் வந்தார் அவர். மீனாட்சியின் கழுத்தில் வழிந்த குருதி கண்டு பதறியவர், அனல் வெளியா, இளவரசியின் கழுத்து காயத்தை என்னவென்று பார் என்றவரை கண்களில் கேள்வியோடு பார்த்து நின்றாள் மீனாட்சி. அரசு குல பெண்ணை கவர்ந்து வந்ததும் இல்லாமல் இதுதான் நீ ஒரு பெண்ணிடம் நடந்து கொள்ளும் முறைமையா என்றவர் பிறைசூடனின் கூட்டாளிகள் மூலம் நடந்தவற்றை கேள்வியுற்று இளைய மகனுடன் ஓடோடி வந்தார். தன்னை கிருஷ்ணப்ப நாயக்கனின் குலவிளக்கு என்று அறிந்ததும் அந்த முதியவரின் முகத்தில் உதித்த அதீத பிரகாசம் மற்ற மூவரின் கண்களுக்கும் தப்பவில்லை.
என் மகனின் நடத்தைக்கு வருந்துகிறோம் இளவரசி. இங்கிருந்து தாங்கள் எந்த பங்கமும் இல்லாமல் செல்லும் வரை இந்த சங்கரையாவின் விருந்தினராக இருக்க வேண்டுகிறோம் என்று கோரிக்கை வைத்தவருக்கு இசைந்து நின்றாள் பாவை. அவர் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டபோது மீனாட்சி நயனங்களில் நொடிக்கு குறைவான நேரத்தில் வந்து போன ஒளிக்கீற்றை குறித்து சிந்தனையில் ஆழ்ந்தான் பிறைசூடன். அவள் வெண்சங்கு கழுத்தின் ஆழமான காயத்தையும் அவளது சோர்ந்த தோற்றத்தையும் கண்டு, தந்தையே, இளவரசியின் கழுத்தில் விடாது ரத்தம் கசிகிறது, முதலில் அதை நிறுத்த வழி செய்யலாம் என்ற அனல் விழியனின் வார்த்தைகளை ஏற்று அவளை தங்கள் வசிப்பிடத்துக்கு அழைத்து செல்ல ஆயத்தமானார் சங்கரையா. செல்லும் முன்னர் பிறைசூடனிடம், உன்னை பிறகு பேசிக்கொள்கிறேன் என முறைத்துவிட்டு நகர்ந்தவரை பின்தொடர்ந்த பாவையும் திரும்பி திரும்பி அவனை பார்த்தபடி நடந்தாள். காலம் போட்ட சில பல முடிச்சுகளை அவிழ்ப்பதில் தடுமாறிக் கொண்டிருந்த மங்கையின் இதயம் இடம் மாறி தன்னவனில் தடம் பதித்து பல மணி நேரம் ஆயிற்று. எனினும் சில விளக்கங்களை பெற வேண்டி பொறுமை காக்க உறுதி கொண்ட ஆம்பல் பூவின் அழகிய வதனத்தில் வந்து போன உணர்வுகளைக் கண்டு கண் சிமிட்டினான் மாயக்கண்ணனாக. அதில் வெடுக்கென முகத்தை திருப்பிக் கொண்டாள் கள்வனின் மனம் கவர்ந்த திமிரழகி. மனதை கொய்தவளின் விருப்பத்துக்கு இசைந்திட அந்த மதியாளன் சம்மதிப்பானா, இல்லை அவளை நிராகரிப்பானா? கதையில் அடுத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.